நற்பவி நற்பவி நற்பவி. ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் மார்கழி மாதத்தின் வெள்ளிக்கிழமை. நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வறுமை நம்மை விட்டு போகும். நமக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்கும். நாளைய தினத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணங்கிற ஒரு வார்த்தை அது ரொம்ப ரொம்ப வலிமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. பணம் இருக்கிறவங்களுக்கும் அதோட தேவை நாளுக்கு நாள் பெருகிட்டு தான் இருக்குது. பணம் இல்லாதவங்களுக்கும் அதை பெறுவதற்கான வாய்ப்புகளை தின தினம் நம்ம தேடிட்டு தான் இருக்கோம். பணம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாவே மாறிடுச்சு. அதை யாராலையும் இல்லைன்னு மறுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. பணத்தை ஈர்க்கிறதும் சேர்க்கிறதும் எளிமையான காரியம் கிடையாது. பணத்தை நம்மளால் சேர்க்கவே முடியாதா, நம்ம பணக்காரர்களாக ஆகவே முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அந்த பணம் சேர்வதற்கு முதல்ல நம்ம அதற்கான வழிமுறைகளை நம்ம சரியான முறையில் பின்பற்றணும். நம்ம உழைக்கணும், கடின உழைப்பை நம்ம போடணும். இதெல்லாம் முறையாக செய்தும் நம்ம கையில் பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய பண பிரச்சனையை தீர்வதற்கு ஒரு எளிமையான வலிமை மிகுந்த பரிகாரம் அப்படின்னு இதை சொல்லலாம். பணம் தொடர்பான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செய்யணும் அப்படின்னா அதற்குரிய சரியான நாள் வெள்ளிக்கிழமை தான். ஏன்னா பணத்திற்கு அதிபதியான தெய்வங்களான மகாலட்சுமி தாயார், சுக்கிரர் ரெண்டு பேருக்கும் உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. அந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பரிகாரம் செய்வதற்கு வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் செய்யணும். நிச்சயமாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் பூஜை வழிபாடுகளை முதல்ல செய்யுங்க. உங்கள் குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு, கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரோட அம்சம். அதற்கு மேலே 5 ரூபாய் நாணயத்தை வைங்க. இந்த 5 ரூபாய்ங்கிறது குபேரரோட அருளை நமக்கு முழுவதுமாக பெற்றுக் கொடுக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை மகாலட்சுமி தாயாரோட படத்திற்கு முன்னாடி வைங்க. அம்மாவோட படம் இல்லைனாக்கா பெருமாள் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வைங்க. இல்லை உங்கள் குலதெய்வ படம் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நீங்கள் வைக்கலாம். உங்களின் பண தேவை அனைத்தும் தீரணும், பணப்பற்றாக்குறை இல்லாத நிலையில் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு எனக்கு வீண் விரயம் ஆகாமல் என் கைக்கு வந்து சேரணும்னு மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மூட்டையை உங்களோட வீட்டின் வரவேற்பு அறையில் வடகிழக்கு மூலையில் வச்சிடுங்க. வடகிழக்கு மூலைங்கிறது குபேரரோட அம்சம் பொருந்தியது.
இத்தனை அம்சங்கள் பொருந்திய அனைத்தும் ஒரு சேர இடத்தில் ஒன்றாக சேரும்போது pana eerpu தன்மை நமக்கும் நம் வீட்டிற்கும் அதிகரிக்கும். இந்த மூட்டையை நீங்கள் அடிக்கடி மாற்றணும்னு அவசியம் கிடையாது. மாதத்தில் ஒரு முறை மட்டும் மாற்றினால் போதும். அப்படி மாற்றும் பொழுது உப்பை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த சிகப்பு நிற துணி நாணயத்தை நீங்கள் மறுபடியும் இதே போல் கட்டி வைக்கலாம். இதை எப்பொழுதும் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில செய்துக்கிட்டு வாங்க. நம்முடைய நிலவு எப்படி வளர்ந்துக்கிட்டே போகுதோ அதே போல் நம் குடும்பமும் நல்ல முன்னேற்ற பாதையில் வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால் மறக்காமல் வளர்பிறையில் வெள்ளிக்கிழமையில் மாதம் மாதம் இதை செய்யுங்க. இந்த பரிகாரம் பணம் தொடர்பான அத்தனை பிரச்சனையுமே தீர்க்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே சுக்கிர ஓரை வரும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவானோட ஸ்லோகம் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். அப்படியும் இல்லையா மகாலட்சுமி தாயாரோட ஸ்லோகம் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். எதுவுமே தெரியலையா மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, சுக்கிர பகவானே போற்றி போற்றி, அதையாவது நீங்கள் சொல்லுங்கள். காலையில் 6 to 7 சுக்கிர ஓரை, மதியானம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரத்தில் எது உங்களுக்கு முடியுதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். முடிந்த அளவுக்கு காலை நேரத்தில், இன்னும் சொல்லப்போனால் உங்ககிட்ட வெள்ளை மொச்சை இருந்துச்சு கிடச்சிது அப்படின்னாக்கா கொஞ்சமாக ஒரு தாம்பாளத்தட்டில் ஒரு புடியாவது வெள்ளை மொச்சை வச்சு அதன் மேலே அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றுங்க. தீபம் அந்த சுக்கிர ஓரையில் நெய் தீபம் எரியட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மொச்சையை பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். இதுவும் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வார வார வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தீபத்தை ஏற்றிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். சுக்கிர பகவானின் அனுகிரகமும் உங்களுக்கு அருளும் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவையும் அதிக அளவில் ஈர்த்து தரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். கட்டாயம் இந்த ஒரு சிகப்பு நிற துணி மூட்டை, அதாவது இந்த பரிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, கல்லுப்பையும் 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சு செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும். அப்படி செஞ்சாதான் உங்களுக்கு அதீத பலனை கொடுக்கும். மாதா மாதம் செய்துக்கிட்டு வாங்க. வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். உங்களுக்கு கட்டாயம் நான் அடித்து சொல்கிறேன், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா மார்கழி முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். கடினமாக உழைப்பு போடுறீங்க, கண்டிப்பாக உங்களோட உழைப்பு வீணாகாமல் உங்கள் கைக்கு வர இதெல்லாம் செய்து பாருங்கள். மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல் வெள்ளிக்கிழமையில் துவரம்பருப்பு வைத்து சாம்பார் வைக்கிற பழக்கம் இன்றளவும் நிறைய பேர் வீட்டில் இருக்குது. ஏன்னா சாம்பார் வச்சு வெள்ளிக்கிழமையில் நெய்வேத்தியம் பண்ணுறதும் நம் வீட்டில் பண வரவை அதிகரித்து கொடுக்கும்னு இன்றளவும் சொல்லப்படுது. நம்ம முன்னோர்கள் செய்துக்கிட்ட வந்த வழக்கம் இன்றளவும் இது பின்பற்றப்படுது. முடிஞ்ச அளவுக்கு துவரம்பருப்பில் நீங்கள் வந்து சாம்பார் வைத்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள். காக்கைக்கு சாப்பாடு வைங்க, இல்லை பசுவிற்கு சாப்பாடு கொடுங்க. உங்களால் முடிந்தால் யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை நல்ல முன்னேற்ற பாதைக்கு செல்லும். ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம கடைபிடித்து வந்தோம், நம் வீட்டில் சில விஷயத்தெல்லாம் மாற்றிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக நம் வீடு வந்து எப்பொழுதும் சுபிக்ஷமாக இருக்கும். நம்ம வீட்டில் எந்த அழுக்கும் இருக்கக்கூடாது, மூலைக்கு மூலை துணி கிடக்கக்கூடாது, பாத்ரூம் க்ளீனாக இருக்கணும். பூஜை அறை எப்படி க்ளீனாக இருக்கோ அதே மாதிரி பாத்ரூம் க்ளீனாக இருக்கணும், சமையல் அறை க்ளீனாக இருக்கணும். அன்னத்தை எப்பொழுதும் சமைக்கும் பொழுது காலையில் வெள்ளிக்கிழமையில குளிச்சுக்கிட்டு சமைக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். காலையில் எழுந்ததும் கொல்லை வாசலை திறந்து அதுக்கப்புறம் வந்து வாசல் கதவை திறந்து வைக்கணும். கொல்லை கதவை திறந்து மூடியது அதுக்கப்புறம் வாசக்கதவை திறக்கணும். வாசக்கதவை திறக்கும் பொழுது நர்பவி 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 சொல்லலாம். அஷ்டலட்சுமிகளே வருக வருக அப்படின்னு சொல்லலாம். மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போடலாம். இந்த மாதிரி சில சில விஷயங்களெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். காலைல எழுந்ததும் போய் புளியை தொடக்கூடாது. கல்லுப்பை நீங்கள் தொட்டுட்டு, இல்லை பால் நீங்கள் காய்ச்ச போகிறீங்கன்னா பாலை தொட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மற்றதுக்கெல்லாம் செய்யலாம். வெள்ளிக்கிழமையில முடிந்த அளவுக்கு பாவக்காயெல்லாம் கசப்பான விஷயங்களை சமைக்க வேண்டாம். இது போல் சில சில விஷயங்கள் நம் முன்னோர்கள் நமக்கு பழக்கப்படுத்திக்கிட்டு போயிருக்காங்க. இது எதுவுமே இப்போ புதுசாக வந்தது கிடையாது. நம்ம பாட்டி, அம்மா, நம்ம வாழை வாழையாக முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயங்கள் தான் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம பின்பற்றிக்கிட்டு வரும்போது நிச்சயமாக நம் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில் செய்யக்கூடிய வழிபாடாகட்டும் பரிகாரமாகட்டும் நமக்கு 100% பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.